சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறது தான் நம்ம நம்மளாம் மீட் பண்ணுறோம் அப்புறம் தம்பிராமையா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்றைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்மந்தி ஆவார் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் வாஸ் வெரி வெரி ஃபார் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியாக கூட சாந்தியம்மா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது ஸோ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆப்ரிக்காவில் அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டஸ்டன்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு ஸோ அங்கே இருக்கிற சில பேர் பிடிச்சிருக்கு கண்டஸ்டர் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது லவ் பண்ணுவாங்க இது தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் அண்ட் ஒரு இன்னோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பாரு எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்வாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் எ ஃபிலிம் நாம் பட் மிக மிகு ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போகிறீங்க நீங்கள் அதுக்கு உண்டான எல்லா தகுதி தகுதிகளும் இருக்குது யு கேன் டு ஆக்ரோபேட்டிக்ஸ் டான்ஸ் எக்ஸ்ட்ரோனரி டான்ஸரு இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லலை அது நான் தான் இப்போவே பார்க்குறேன் ஸோ ஐ വെലകം ഹിം ആസ് മൈ സൺ ഇൻ ലാ ടു മൈ ഫേമിലി അൻ്ഗൻ ഐട്ട് ടോക്ക് അബൌട്ട് മൈ ഡോട്ടർ നാ എപ്പോ ഐം വെരി വെരി പ്രൗഡ് ആഫ് മൈ ഡോട്ടർ എന്നത കുഴപ്പ പൊറുന്നതുക്കുറം എങ്ങനെ எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் இது வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்ன ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா தான் கதையெல்லாம் எழுதுறோம் ஸ்கிரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவூ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபத்தின் உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரிய இல்லை அண்ட் தென் தெரிஞ்சது உமாபத்தின்னு ஓகே சரி சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு பையனனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்கா இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மறுமனாகும் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசனை எப்பவும் இருந்துகிட்டே இருக்கோம் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் சோ உமாபதி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் ஹிம் பேசிக்கலி அப்போலிருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டாக ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்குது இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமாக இது கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு வடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் எகெயின் தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அப்புறம் சார் பற்றி கூட தெரியும் இஸ் எ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா ஸோ இந்த எவ்ரி திங் வென்ட் ஆன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி டிசைட் அண்ட் டுடே யூ கேன் சி த எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஆயுஷ் பார்க்கும்போது தான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படி தான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் இப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்குது அப்பா அப்போ இது என்ன இது இது அப்படின்னு நான் சொல்லுவேன் இது வந்து இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப்பன் பணங்கி வருதுன்னு ஸோ இது சொல்லி இப்போதான் நடந்த மாதிரி இருக்கு இட் டுடே ஷீ செட்டிங் வித் த மேன் ஷீ லவ்ஸ் அஸ் ஏ வைஃப் ஆஃப் ஸோ அவ்வளோதான் வி ஆர் ஹாப்பி அண்ட் அகெயின் இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க என்னென்னா இது உங்கள் டாக்டரு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கேயே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாராக இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய இது ஸோ லைஃபே டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி ஆரம்பத்திலேருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸு அது நான் எப்போவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லாரும் அதான் நம்புகிறோம் அண்ட் இத்தனை வருஷமாக என்னையும் சரி ராமேஷாரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாற்றிருக்கீங்க இனிமேல் வந்து ஆஸ் ஹீடோல்ட் எங்களுடைய குழந்தையும் கூட இந்த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்கள் மேலே இருக்கணும் உங்கள் ஆசீர்வாதம் எப்போ உங்க மேலே இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதை இன்றைக்கி நம்ம மீட் பண்ணிகிட்ருக்கோம் தேங்க்யூ ஸோ மச்